உங்க கார் எப்போதும் புதிது போல மின்ன வேண்டுமா? இந்த மாதிரி சுத்தம் செய்யுங்க போதும். தற்போது மழைக்காலம் நெருங்கிவிட்டது. மழைக்காலம் வந்துவிட்டாலே கவலைதான். வாகனங்கள் வீட்டுக்கு வெளியில்தான் பைக்காக இருந்தாலும் காராக இருந்தாலும் நிற்கும். அதனால் மழை வரும்போது கார் அதிக சேதம் அடையும். ஓட்டுவதும் கடினம்தான். ஓட்டும் போது பக்கத்தில் இருக்கும் கார்கள் சாலையில் போகும்போது அந்த தண்ணீர் அடித்து கார் மிகவும் மோசமான நிலைக்கு போயிடும். அது எல்லாம் பாதுகாப்பது எப்படி என்று பார்ப்போம். மழை நீரில் காரை சுத்தம் செய்வதற்கு முதலிலேயே ஒரு சாதாரண தண்ணீர் பீச்சர் கொண்டு மேலிருந்து கீழ் வரை காரை நன்கு கழுவ வேண்டும். இந்த முதல் நிலை கழுவல் காரில் படிந்துள்ள களிமண், மணல், தூசி போன்றவற்றை அகற்றும். இப்படி கழுவாமல் நேரடியாக சோப்போ ஷாம்புவோ தேய்த்தால் மணல் துகள்கள் பெயிண்ட் மீது தேய்வதால் காரின் மேற்பரப்பில் சுரண்டல்கள் தோன்றும். அடுத்து காரை சுத்தம் செய்யும் போது டிஷ்வாஷ் லிக்விட் அல்லது ஹார்ஷ் சோப்புகளை தவிர்க்க வேண்டும். அவை காரின் பெயிண்ட் பாலிஷை கெடுக்கும். அதற்கு பதிலாக கார் வாஷ் சோப்போ அல்லது மைல்டான ஷாம்புவோ பயன்படுத்தலாம். மைக்ரோ ஃபைபர் துணி அல்லது ஸ்பாஞ்ச் கொண்டு மெதுவாக வட்ட வடிவில் தேய்த்தால் காரின் மேல் படிந்துள்ள மண் மற்றும் தண்ணீர் புள்ளிகள் எளிதில் அகலும். மழைக்காலத்தில் சாலையில் அதிகமாக படியும் களிமண் காரின் சக்கர பகுதியில்தான் அதிகம் ஒட்டும். குறிப்பாக டயர் ஆர்ச்சும் பம்பர் பக்கங்களும் களிமண் தேங்குவதற்கு வாய்ப்பு அதிகம். அவற்றை பிரஷ் கொண்டு நன்கு தேய்த்து சுத்தம் செய்ய வேண்டும். அப்படி செய்யாமல் விட்டால் காலப்போக்கில் அந்த இடங்களில் கம்பி கரைந்துவிடும். காரின் அடிப்பகுதியும் மழை நாளில் கவனிக்க வேண்டிய இடம். மழை தண்ணீரில் உள்ள ரசாயனங்கள் அங்கே தேங்கி இரும்பு பகுதிகளை சேதப்படுத்தும். அதனால் அடிப்பகுதியை நன்கு கழுவி உலர்த்த வேண்டும். சிலர் கார் வாஷ் நிலையங்களில் செய்யும் அண்டர் பாட்டம் வாஷ் இந்த பிரச்சனையை தவிர்க்க உதவும். காரின் கண்ணாடி பாகங்கள் மழை காலத்தில் மிகவும் விரைவாக அழுக்காகிவிடும். கண்ணாடியில் தண்ணீர் புள்ளிகள் படிந்தால் ஹெட்லைட் ஒளி பிரதிபலிக்காமல் இரவு நேர ஓட்டத்தில் காட்சி தெளிவாக கிடைக்காது. இதை தவிர்க்க கண்ணாடி கிளீனர் அல்லது வெறும் வெந்நீரை பயன்படுத்தலாம். மேலும் வைப்பர் பிளேட்டுகளும் சுத்தமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் கண்ணாடியில் கோடு போட தொடங்கும். சுத்தம் செய்த பிறகு காரை உலர்த்துவது மிக அவசியம். சிலர் காரை சுத்தம் செய்ததும் சற்றே ஈரமாகவே விட்டு விடுவார்கள். ஆனால் அந்த ஈரப்பதம் உலரும் போது நீர் புள்ளிகள் பெயிண்ட் மேற்பரப்பில் வெள்ளை தழும்புகளை ஏற்படுத்தும். அதனால் மைக்ரோ ஃபைபர் துணியால் முழுவதுமாக துடைத்து உலர்த்த வேண்டும். மழைக்காலத்தில் காரின் உள்புறமும் ஈரப்பதம் காரணமாக துர்நாற்றம் வீசும் அபாயம் உண்டு. காரின் கம்பளிகள் ஈரமாகிவிட்டால் உடனே எடுத்து காய வைக்க வேண்டும். இல்லையெனில் பூஞ்சை ஏற்பட்டு துர்நாற்றம் மட்டுமல்ல, ஆரோக்கியத்திற்கும் பாதிப்பு தரும். அதனால் உள்புற சுத்தம் கூட அவசியம். சிலர் மழையில் காரை அடிக்கடி சுத்தம் செய்வதை சிரமம் என்று நினைத்து தவிர்த்து விடுவார்கள். ஆனால் அது வாகனத்தின் அழகையே அல்லாமல் அதன் ஆயுளையும் குறைக்கும். அடிக்கடி சுத்தம் செய்வதால் ரஸ்ட் ஏற்படுவதை தவிர்க்கலாம். மேலும் காரின் மேற்பரப்பு எப்போதும் பிரகாசமாக இருக்கும். முடிவாக மழை நாளில் காரை சுத்தம் செய்வது ஒரு வழக்கமான பராமரிப்பு மட்டுமல்ல, அது வாகனத்தின் நீண்ட ஆயுளுக்கான முக்கிய பாதுகாப்பு. சரியான முறையில் அடிக்கடி சுத்தம் செய்தால் எவ்வளவு மழை பெய்தாலும் உங்கள் கார் எப்போதும் புதியது போல தோன்றும். சாலையில் ஓடும்போது கூட அது அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும்.